Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம பார்த்துட்டு வர்றது ஸ்ரீ பாகவதம். அதில் நம்ம ஸ்ரீ விஷ்ணு புராணம் பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து மதுரைக்கு யாகத்துக்காக போகிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து பலராம கிருஷ்ணர்களையும் நீராடி அலங்கரித்து கொண்டு சபைக்கு வந்தனர். அப்போ வாயிலே காவல்காரன் தடுக்கிறான். கம்சனோட ஆணைப்படி குவாலிய பீடம்ன்ற யானையை அவங்க மேலே ஏவுறான். ஆனால் கிருஷ்ண பகவான் வந்து அந்த யானையோட தந்தத்தை உடச்சி அவர்களை கொன்னுட்டு மல்யுத்த போருக்காக அந்த தந்தத்தை எடுத்துட்டு உள்ளே நுழையிறாங்க. பலராமன் வந்து முஷ்டிகளையும் வெற்றி கொண்டு வதம் செய்தனர். அப்போரில் பகவான் சாணூரனையும் பலராமன் முஷ்டிகளையும் வெற்றி கொண்டு வதம் செய்தனர். மக்கள்லாம் ஆனந்த கூச்சலாடுறாங்க. மல்லர்களெல்லாம் வீழ்த்தினா மாதவன். அவனுடைய சோதனையம் கண்டு கொதித்த இந்த மதுரை மன்னன் கம்சன் நந்தகோபரையும் உக்ரசேனன் இவர்களையும் கொல்லுமாறு உத்தரவிடுறான். அதை கேட்ட பகவான் கிருஷ்ணருக்கு கடும் கோபம் கொண்டு கம்சனை எதிர்த்து போரிட அவன் மீது பாய்ந்து அவனை கீழே தள்ளி அவன் மார்பு மேலே ஏறி அமர்றாரு பகவான். அவரோட பாரம் தாங்காமல் கம்சன் உயிர் நீத்தான். ஆனால் அவன் தன் மரண பயத்தினாலே சதா சர்வ காலமும் சிவகிருஷ்ண உருவத்தை கண்டு நடுங்கியபடியால் அவனுக்கு பகவானின் சாரூபியம் கிடைத்தது. கம்சனுடைய மனைவிகளை சமாதானம் செய்து கம்சனுக்கு உத்தரகிரைகளை முறைப்படி செய்வித்தார். பிறகு ராமகிருஷ்ணர்களை பெற்றோர்களையும் பாட்டனார்களையும் உக்ரசேனர்களையும் சிறை மீட்டு வணங்கினார். பெற்றோர்களும் மக்களும் நல்ல அன்போடு உச்சி குமிழ்ந்தனர். பகவான் வந்து உக்ரசேனரையும் யாதவர்களையும் அரசனாக்கினார். பிறகு நந்தகோபரிடம் சில காலம் இருந்து மதுரையிலேயே தங்கிவிட்டு வருவதாக கூறி பல காணிக்கைகளையும் அளித்து அவரையும் அவரை சார்ந்தவர்களையும் கோகுலத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. குருகுல வாசம் பண்றாரு பகவான். வசுதேவ தேவகி குழந்தைகளுக்கு உபநயம் செய்து வைத்து சாந்தீபன முனிவரிடம் வித்தையை கற்று சேர்ந்திட ராமகிருஷ்ணர்கள் நன்கு குருகுலம் வாசம் செய்து சகல வித்தைகளும் கற்று இறுதியில் குருவுக்கும் அவர் விரும்பும் தட்சணையை அளிக்க வேண்டி நின்றனர். பிறகு குரு வேண்டியபடியே பிரபாச கஷேத்திரத்தில் மூழ்கி இறந்து போன குரு புத்திரனை வந்து உயிரோடு கொண்டு வராங்க. குருவினிடம் ஒப்பித்த குரு தட்சணைக்கு அளித்து வணங்கினார்கள். பகவான் கிருஷ்ணன் குருகுலத்திலிருந்து திரும்பி வந்து ராமகிருஷ்ணர்களையும் மக்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றனர். பகவான் சில காலமாக அங்கேயே தங்கியிருக்கிறார். உத்தவனோட தூது வருது. கிருஷ்ணர் விஷ்ணு குல சிரேஷ்டரான உத்தம சுவாமி அணுகி அவரை கோகுலம் சென்று வர வேண்டினான் கிருஷ்ணன். அவர் கோபியர்களையும் அவரது உள்ளம் உயிர் எனக்கே அர்ப்பணம் செய்து இகலோகம் பரலோகம் சுகலோகம் இவைகளை எல்லாம் என்னை விட்டு விட்டு என்னையே சரணடைந்திருக்காங்க. அவங்கள நான் விரைவில் வந்து சந்திப்பதாக கூறும்படி கூறுறான்.
உத்தம சுவாமி கிட்ட. மாலையில் கோகுலம் வந்தடைந்த உத்தவரை நந்தகோபரை வரவேற்று உபசரித்து சேம லாபங்கள்லாம் விசாரிச்சுட்டு கண்ணன் தனக்கு பிரியமான பிருந்தாவனத்தையும் கோகுலத்தையும் கோவர்த்தனகிரியும் நினைத்து கொள்கிறாரோ என்று கேட்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணனின் லீலைகளை நினைந்து நினைந்து பரவசத்தில் திளைத்து ஆனந்த கண்ணீர் பெருக்கினார். அருகில் இருந்த யசோதையும் அவ்வாறு மெய்மறந்து நிற்கிறார். அவர்கள் இணையற்ற பிரேம பக்தியை கண்ட உத்தவர் வியப்பினால் திகைக்கிறாரு. நந்தகோபரை பார்த்து, ஸ்ரீ ஹரியிடம் பிரேம பக்தியுடைய நீங்கள் பிறவி பயனெல்லாம் அடைஞ்சிட்டீங்க, சீக்கிரத்திலே கிருஷ்ண தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றாரு. நான் பகவான் திரும்பி வரதா சொல்லியிருக்காரு, அதுக்காக தான் என்னை வந்து தூது அனுப்பிச்சிருக்காருன்றார். மறுநாள் சூரியோதயத்தில் நந்தகோபர் வீட்டில் முன்னாடி ரதத்தை கண்டு கோபியர்கள் பிரமிச்சாங்க. அப்போது நித்திய கர்மானுஷ்டங்களை முடித்து கொண்டு உத்தவர் அங்கு வந்தார். அவரை கோபியர்கள் தனியாக அழைத்து சென்று வணங்கி உபசரித்து கிருஷ்ணரை பற்றி கேட்குறாங்க. கிருஷ்ண தரிசனத்துக்காக ஆவலோடு துடிக்கும் அவர்களின் பிரேமாதியத்தை கண்டு உத்தமர் திகைப்புறாரு. அவர்களின் ஈடிலா அன்பை கண்டு வியந்தார். பிறகு கிருஷ்ணன் சொன்ன செய்திகளெல்லாம் அவங்களுக்கு சொல்கிறாரு உத்தவர். செய்தி கேட்ட கோபியர்கள் ரொம்ப மயங்கி இருந்த அந்த கிருஷ்ணனிடம் கொண்ட ஆசையை மறக்க முடியல. அவனது நடையழகு, அற்புத லீலைகள், கருணா கடாட்சத்தை எங்களால் மறக்கவே முடியாது. துன்பங்களை துடைக்கும் அந்த கோவிந்தன் எங்களை துயரக்கடலிலிருந்து மீட்டு காப்பாற்ற வேண்டும்ன்றாங்க. அந்த ஆயர்குல மங்கையின் ஈடு இணையற்ற கிருஷ்ண பக்தியை கண்ட உத்தவர் கிருஷ்ணன் மீது அன்பையும் பிரேமையும் கொண்ட கோபியர் வணங்கத்தக்கவர். அவர்கள் சகல தர்மங்களையும் உற்றார் உணர்வுகளையும் தொடர்ந்து ஸ்ருதிகள் தேடுகின்ற பகவத் சரணங்களை நாடி ஓடி வந்திருக்காங்க. இவ்வாறு கோகுலத்தில் சில நாள் செலவழித்த உத்தவர் நந்தகோபர், கோபியர் மற்றும் கோகுலவாசிகளோடு விடைபெற்று கொண்டு மதுராபுரிக்கு செல்ல புறப்படுகிறேன். நந்தகோபர் தழுவி, எங்கள் மனம் கிருஷ்ண சரண விந்தங்களை நிலைத்திருக்கட்டும், எங்கள் வாக்கில் அவன் நாமமே இருக்கட்டும், எங்கள் உள்ளத்தில் கிருஷ்ண பக்தி பெருகி வளரட்டும் என்று கூறி காணிக்கைகளை அழைத்து விடையளிக்கிறார் உத்தவருக்கு. உத்தவர் மதுரையை அடைந்து ராமகிருஷ்ணர்களை அடைந்து வணங்கி கோகுல வாசிகளின் அன்பை எடுத்து கூற நந்தகோபர் அளித்த காணிக்கைகளை உத்தரசேனர், பலராமர், வசுதேவர்களை அளித்து வணங்கினார். பின்னர் பகவான் தனக்கு சந்தனம் கொடுத்து வீட்டிற்கு வர வேண்டும் என்று அன்புடன் அழைத்த திரிவர்க்கரன் வீட்டுக்கு சென்று அவருக்கும் அனுகிரகம் செய்தார். அடுத்த அஸ்தினாபுரத்தில் அக்ரூரை பற்றி நம்ம பார்க்கலாம்.